மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் டாக்டர் சரவணனை ஆதரித்து கூட்டணி கட்சி தலைவரான பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் மதுரை பெத்தானியபுரத்தில் மக்கள் வெள்ளத்தில் மிதந்து அனல் பறக்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். பிரசாரத்தின் போது அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு, சோலைராஜா, தேமுதிக வடக்கு மாநகர் மற்றும் புறநகர் செயலாளர் பாலச்சந்திரன், பரவை ஒன்றிய செயலாளர் பால்பாண்டி கும்ப மரியாதையுடன் ஆள் உயர மாலை அணிவித்து மரியாதை செய்தார். உடன் கூட்டணி கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சூறாவளி பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். வழிநெடுக பட்டாசுகளும் தாரை தப்பட்டை முழங்க தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
ஒருவர் பொறுப்புல இருக்காரு என்பதெல்லாம் பிரச்சனை. பொறுப்புல என்ன செஞ்சங்கிறதே முக்கியம். நம்ம நம்முடைய மாவட்ட செயலாளர் பத்தாண்டு காலம் ஒரு நிமிஷம் பேசுறேன். பத்தாண்டு காலம் இருக்கிறது, எத்தனையோ திட்டங்கள் எல்லாம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் பத்தாண்டு காலத்தில் பத்தாயிரம் கோடிக்கான திட்டத்தை கொண்ட செயலாளர் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அதை வாசிக்க வேண்டும் சொன்னால் அதற்கு நேரமில்லை.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.